வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் சத்யராஜ். இது ஒரு சிறப்பு நேர்காணல். அரசியல் விமர்சகர் திரு Villavan Ramadoss அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
மோடி அவர்கள் சொன்ன அந்த மேக் இன் இந்தியா திட்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
மேக் இன் இந்தியா அது வந்து அசம்பிள் இன் இந்தியா இல்ல, காம்போனன்ட்ஸ் எல்லாம் சைனாலேருந்து வருது.
அப்ப அதுல அசம்பிள் பண்ணி கொடுக்குறா.
இங்கே வந்து அதை அதை பூட்டுறோம், அவ்வளோதான். காம்போனன்ட்ஸ் எல்லாமே சைனாலேருந்து வருது, அதை பூட்டி அனுப்புகிறோம். அதுலேயும் இந்த வருஷம் சாம்சங் வந்து இங்கே உற்பத்தி பண்ணுறது ஒன்றும் அவ்வளோ பெருசாக தோதுப்படலைன்னு சொல்லி ஆக்சுவலாக இந்த வருஷம் உற்பத்தியை குறைச்சிருக்கான். உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கலாம் நமக்கு மக்களுக்கு, சைனாவை வந்து நாம் மொபைல் ஃபோன் ஏற்றுமதியில் முந்திட்டோம்னு சொல்லி. அஃப்கோர்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் உள்ளேருந்து தான் வருது, நம்ம இங்கே வந்து ஸ்க்ரூ முடுக்கிற வேலை தான் வச்சுருக்கோம்னு வச்சுங்க.
ஆமா, ரகுராம் ராஜன் சொன்னாரு.
அது அது அப்போ அது ஒரு பக்கம் ஆப்பிளோட நம்பரை நீங்கள் பார்க்குறீங்க, சாம்சங் தன்னோட உற்பத்தியை குறைக்கிறான். ஸோ இது வந்து பெருசாக நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப காலம் இது கை கொடுக்கும்னு நம்ப முடியாது. ஏன்னா திடீர்னு அவன் கான்ட்ராக்டை நிறுத்திட்டு போனால் நட்டம் ஆப்பிள் கிடையாது. ஆப்பிள் ஆர்டர் கொடுக்குறான், இங்கே டாட்டா வந்து அசம்பிள் பண்ணுறாங்க, ஃபாக்ஸ்கான்னு டாட்டா இவங்கெல்லாம் அசம்பிள் பண்ணுறாங்க.
ஆமா
இங்கே நிறுத்திட்டு அங்கே போடுன்னு சொன்னால் அவன் போட போகிறான். இது ஒரு ஒரு மாய உலகத்தில் ஏதோ இருக்காங்க. அங்கே விட இங்கே சீப்புன்றதுனால சராசரி தொழிலாளர்களோட ஊதியம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே சீனாடா மாதத்துக்கு. இங்கே அதில் ஏழில் ஒரு பங்கு எட்டில் ஒரு பங்கு தான் இங்கே தொழிலாளர் ஊதியன்றதுனால இங்கே அதை செஞ்சுட்டு இருக்காங்க. எனி மொமெண்ட் அது அவனுக்கு தேவையில்லைங்கிறதுனால விட்டுருக்கான். அண்ட் அவர்கள் இதற்கு வந்து ஒரு ஆட்டோமேஷன் ஏதாவது ஒன்று உருவாக்குனானா இதையும் வலிச்சு தொடச்சிட்டு அங்கே அங்கே அந்த பக்கம் போயிடுவான். ஸோ இவங்க விவசாய உற்பத்தி விவசாயம் வந்து லாபகரமானதாக இல்லை, அதை ஒழிக்க போகிறாங்க. அதை ஒழிச்சிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. உற்பத்தி துறை கொஞ்சம் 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 கொஞ்சமாக தன்னுடைய இதை இழக்குது, சேவைத்துறை தன்னுடைய இதை வந்து இழக்குது. இது எல்லாத்தோடையும் தொடர்புடைய வங்கித்துறை.
ஆமா.
நீங்கள் அடுத்து வேணா எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் ரொம்ப பெரிய நெருக்கடிக்குள்ளே மாட்ட போகிறது வங்கித்துறை. நீங்கள் ரேண்டமாக யாரோ ஒரு பேங்க் மேனேஜருக்கு, இரண்டாம் நிலை நகரத்தில் இருக்கிற ஒரு பேங்க் மேனேஜருக்கு கூப்பிட்டு எப்படி இருக்குது வியாபாரம்னு கேட்டு பாருங்க. தான் கையிலேருந்து பத்தாயிரம் ரூபாலேருந்து இருபதாயிரம் ரூபா கட்டி கடனை மேனேஜ் பண்ணுற மேனேஜர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்காங்க. ஏன்னா கடன் வரமாட்டேங்குது, கடனை கூடுன்னு போட்டு ப்ரெஷர் போடுறான். ஸோ எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கை அளிக்கும்படி ஒரு செய்தி கூட இல்லை. இது செத்த பொருளாதாரம் அப்படின்னு அவன் சொன்னது ஏதோ ஒரு சும்மா நக்கலா இடவிட்டுத்தனமெல்லாம் சொல்லலை. இனி உனக்கு இங்கே இந்த மார்க்கெட்டில் அவசியம் இல்லைன்னு அவன் சொல்கிறான்.
இல்லை, நீங்க இப்படி சொல்றீங்க, இந்த நேரத்துல யூகேவோட ஒப்பந்தம் போட்டிருக்கோம், மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு பயங்கரமா எழுதிட்டு இருக்காங்க எல்லாரும்.
சரி, யூகேவோட ஒப்பந்தம் போட்டிருக்கோம். யூகேவோட ஒப்பந்தம் போட்டால் யூகேக்கு என்னென்ன பொருள்லாம் கம்மியாக கிடைக்கும்? நம்ம ஊரோட அரிசி, பருப்பு, இங்கே வந்து இங்கே விளையிற அரிசியோ இதெல்லாம் போகும், கடல் உணவு இதெல்லாம் போகும்.
ஆமா, மீன் முதல் கொண்டு மெரைன்
அது அவனுக்கு அத்தியாவசியமான தேவை. அது ஒரு பிரிட்டனில் இருக்கிற ஒருத்தனுக்கு மலிவாக கிடைக்கும். இந்தியாவில் இருக்கிறவனுக்கு என்ன மலிவாக கிடைக்கும்னு யாராவது கேட்டாங்களா?
Car, Aston Martin car, whisky, இதெல்லாம் தான் இங்கே மலிவாக கிடைக்கும்.
அது அது நமக்கு
இந்த இந்த ஒப்பந்தம் யாருக்கு பலனளிக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? இதுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுனால அமெரிக்கா அமெரிக்காவுக்கோ அல்லது யூகேக்கோ நீங்க அரிசியை எக்ஸ்போர்ட் பண்றதுனால அரிசி வியாபார அரிசி விற்கிறவனுக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.
யூகேக்கோ
அஞ்சு ஆறு சேட்டு முதலாளிகளுக்கு வேணா அதனால பிரயோஜனம் இருக்கலாம். பட் அங்க இருக்கிற யூகேல இருக்கிற ஒரு குடிமகனுக்கு அவனுக்கு இதனால இந்த வரி குறைப்புனால அவனுக்கு ஒரு பெரிய வருமானம் கிடைக்கும். நம்ம அரிசி உற்பத்தி பண்றோம், எப்பா யூகே டேக்ஸை குறைச்சிட்டாண்டா உனக்கு கிலோக்கு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா தரேன்னு எவனா சொல்லுவானா? இங்கே பத்து பைசா ஏற போறது இல்லை. ஆனா அங்க அங்க இருக்கிற ஒரு சாதாரண குடிமகனுக்கு அதனால பலன் கிடைக்கும்.
ஏழை
அறுபது பர்சன்ட் டேக்ஸை ஒன்பது பர்சன்ட் டேக்ஸ் பத்து பர்சன்ட் டேக்ஸ் மாத்துறாங்க. இல்லை zero tax, ninety nine percent zero tax zero tax பண்றான்னா அந்த அறுபது பர்சன்ட் விலை கம்மியாக அவனால பொருளை வாங்கிட முடியும். ரொம்ப அவசியமான ஒரு பொருளை வாங்க முடியும். அதிகம் போனால் என்ன, அந்த ஆர்டிஃபிஷியல் வைரம் அவங்களுக்கு அது அது கொஞ்சம் வைரங்கள் வந்து கம்மியாக கிடைக்கலாம். மற்றபடி சாதாரண பொருட்கள் இந்தியாவில இது உற்பத்தி ஆகிற அடிப்படை பொருள், அடிப்படை தேவைக்கான பொருட்கள் அங்கே மலிவாக கிடைக்கும். நமக்கு மலிவாக கிடைக்க போகிறது ஆஸ்டின் மார்டின் காரு, அது கோடிக்கணக்கில் விலை இருக்கிற காரு. விஸ்கி ஆயிரக்கணக்கில் விலை இருக்கிற விஸ்கி சாதாரணமாக குவார்டர் வாங்கி குடிக்கிறவனுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப பெரிய வரும் பணக்காரனுக்கு இதனால இந்த இந்த இதனால பலன் கிடைக்கும். அண்டு
சிறு குறு வணிகர்கள், எம்எஸ்எம்இ இதிலெல்லாம் அவங்களுக்கெல்லாம்
ரொம்ப மினிமமாக இருக்கும். அதாவது சிந்தினது செதறினது இருக்கும். ஒரு இந்த இது பண்ணும்போது காக்காய்க்கு போடுவோம் இல்லையா, நம்ம வயிறு முட்டை முதலாளி சாப்பிட்டு ஒரு கையில் அள்ளி காக்காய்க்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி காக்கா கிடைக்கிற மாதிரி ஒரு நாலு பேர் கிடைக்கலாம். பட் இந்த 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 நாட்டின் அச்சாணியாக இருக்கிற பெருந்தொகையான உழைக்கும் மக்களுக்கு இந்த ஒப்பந்தங்களால பெரிய பலன் இருக்க போகிறது இல்லை. அண்ட் நமக்கு ஆல்டர்னேட்டுன்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க தொடர், அதை நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். இப்போ அரிசியை விளைய வைக்கிறதுக்கு ஆப்பிரிக்கா காய் அரிசி காய்கறி இந்த மாதிரி இந்தியாவில் விளையிற பல பொருட்களை ஆப்பிரிக்காவில் அல்லது மத்திய ஆசிய நாடுகளில் அந்த உஸ்பெகிஸ்தான் அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்து பெரிய அளவில் நிலத்தை வாங்கி அங்கேயும் நிறைய உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து எதை எதையெல்லாம் நம்பி இருக்கோ அதையெல்லாம் சுலபத்தில் உங்களால் ரீப்ளேஸ் பண்ண முடியும். பட் சீனா எதையெல்லாம் நம்பி இருக்கோ அதை உங்களால் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. ஐம்பது விழுக்காடு ஏஐ தொழில்நுட்ப வல்லுநர்கள் சீனாட்ட இருக்காங்க. நமக்கு ரெண்டரை பர்சன்ட் கூட இல்லை,
அதே மாதிரி ரிச் மினரல்ஸ் அவங்கள்ட்ட தான். டைட்டானியம் டைட்டானியம்
அவங்ககிட்ட தான் இருக்குது. அதை வந்து அவங்க இடத்துல இருந்து எடுக்கல, அவர்கள் அதை தேடி போய் அதை வந்து கைப்பற்றுறாங்க. வெவ்வேறு நாடுகளில் போய் அதை கைப்பற்றுறாங்க. இன்னொன்று, அவன் வந்து பொல்யூஷன் உருவாக்குறான்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க. இருபது வருஷம் முன்னால், சாரி ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னால் இந்திய நகரங்கள் சீன நகரங்கள் ரெண்டுமே காற்று மாசுல வந்து ஈக்குவலாக இருந்தாங்க. இன்னைக்கு சீனாவினுடைய தொழில் நகரங்கள் காற்று மாசின் அளவு வந்து இன்டர்நேஷ்னல் இதை விடவும் வரையறுக்கப்பட்ட பாதுகாப்பான மாசு அளவை விடவும் குறைவாக அவங்க வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க பதினஞ்சு வருஷத்தில். பட் இந்தியாவில் டெல்லியில் நீங்கள் வாழவே முடியாது.
அது வின்டர் டைமில் ரொம்ப கஷ்டம்.
பல அந்த எம்பசியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தூதரகங்களில் இருக்கிற வெளிநாட்டுக்காரர்கள் எல்லாம் பலர் வந்து தான் குழந்தைகளை டெல்லியில் படிக்க வைக்க விரும்புறதில்ல. டெல்லியில் இருக்கிற பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டியில் இன்ஹேலர் பாட்டில் வந்து சாதாரணமாக கிடைக்கிற ஒன்று. நம்ம ஊரில் ஸ்கூல் குப்பை தொட்டியில் வந்து பிஸ்கட் கவர் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி இன்ஹேலர் வந்து இருக்கும். பொல்யூஷன் வந்து அங்கே மக்கள் வாழ்நாளே ஏழு வருஷம் எட்டு வருஷம் குறைக்குது டெல்லியில். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்து அவங்க ஒரு ஒரு இதை வந்து அச்சீவ் பண்ணி காட்டியிருக்காங்க. நாம் அதை செய்யலை. ஸோ இது மேலே ஏறும்னு நீங்கள் இப்போ இப்போ வரிசையில் போட்டு தேடி இது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஏன்னா இந்தியா எங்கே இளவு உளுந்தா, இப்போ மோடி காலத்துக்கு பிறகு இந்தியாவினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, எங்கேயாவது இளவு விழுந்துச்சுன்னா நமக்கு அதுலேருந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்றதே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. கொரோனா வந்துருச்சு, சீனாவை விட்டு எல்லா கம்பெனிகளும் வரப்போகுது அப்படின்னு சொல்லி மோடி பஜனா மண்டலியில் இருக்கிற பத்திரிகைக்காரங்கெல்லாம் கடந்து உருண்டாங்க, இங்கே வரப்போகுதுன்னு. வரவே இல்லை, எல்லாம் போனது வியட்நாமுக்கு, அந்த தென்கிழக்காசிய நாடுகளுக்கு அது போயாச்சு. ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல ஒன்று உருவாக்கணும். கடந்த பத்து வருஷத்தில் என்ஜினியரிங் காலேஜஸ் அதனுடைய அசோ அந்த அள இடத்துல மட்டுமாவது நாளைக்கு தேவைப்பட போகிற தொழில்நுட்பம் என்ன, அதற்கான ஸ்கில் டெவலப்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சா கூட இன்றைக்கி தான் பொழைச்சிருக்கலாம். பட் நாம் வந்து அப்ரப்டாக அவர்களை வந்து கைவிட்டுட்டோம்.
இல்லை, பத்து வருஷத்தில் ஐஐடி ஐஐஎம்ல ஏபிவிபி நல்லா வளர்ந்துருக்கு.
ஆமாம்,
இன்னும் சொல்ல போனால் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் ஓபிசி ரிசர்வேஷனில் போன மாணவர்கள் படிக்க முடியாமல் ஜாதி கொடுமையால் வெளியே வந்திருக்காங்க. இதுதான் வந்து
இப்போ நேற்று வந்து குருகுலத்தில் படித்தவங்களுக்கு ஐஐடியில் இடம் கொடுக்குறேன்னு நேற்று ஒன்று வந்திருக்கிறாங்க.
ஆ ஐஐடி
அது தன்னுடைய பொலிவை அதெல்லாம் இழந்தாச்சு. ஒன்று ஒன்று வந்து இந்த ஒரு ஒரு படாத பாடுபட்டு மக்கள் உழைப்பிலார உருவானது. வெறுமனே அரசு வந்து அதை கெடுக்காமல் இருந்ததுன்னு வேணால் சொல்லலாம். அல்லது நேருவுக்கு ஒரு ரோல் இருக்குது, இந்திரா காந்திக்கு ஒரு ரோல் இருக்குது, ராஜீவ் காந்திக்கு ஒரு ரோல் இருக்குது, மன்மோகன் சிங்க்கு ஒரு ரோல் இருக்குன்னு நாம பட்டியல் போட்டோம்னா மோடி அதை போல செய்தது என்னன்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்களேன். இவங்ககிட்ட பில்டு பண்ணது இருக்கட்டும், பாலிசி ரீதியா அவர் செய்தது இது, அல்லது ஒரு ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கை இதுன்னு ஏதாவது ஒன்று எடுத்து போட சொல்லுங்க.
ஒரு இன்ஸ்டிடியூஷனோட பில்ட் பண்ண
உடனே என்ன பண்ணுவாங்கன்னா பாகிஸ்தானை பிரிச்சது நேருன்னு சொல்லி அடுத்த பஞ்சாயத்தை வேற பக்கம் திருப்புவாங்க. இவர் எதுவுமே செய்யலை, செய்யவே முடியாது. தன்னை பற்றி மட்டும் எப்பவுமே இந்த இந்த விளம்பர வெறியர்கள், நார்சிசிஸ்டுங்கெல்லாம் தன்னை பற்றி மட்டுமே கருது. நார்சிஸ்ட்னா ஒரு இதுக்காக சொல்கிறேன், விளம்பர வெறியர்கள், தன்னை பற்றி மட்டுமே கவலைப்படுபவர்கள், அல்லது வந்து ஒரு ஒரு கிளினிக்கலாக நார்சிசிஸ்ட், இவர் இவர்களுடைய பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால் அவங்க எல்லாத்துல இருந்தும் தனக்கான பெனிஃபிட்டை மட்டும் பார்ப்பாங்க. பட் அப்படி இருந்ததுன்னு சொன்னால் மானிட சமூகம் வளர முடியாது. இந்த குற்றத்தில் பெரிய பங்காளி யாருன்னா இந்திய மீடியாக்கள். ரெண்டு நாளாக ரெண்டு மூணு நாளாக ட்ரம்ப் போட்டு சாணியில் செருப்பு முக்கி அடித்த பிறகு இவனுங்க கடந்து உருள்றது. ஏதோ அக்கா புருஷன் வேற ஒருத்தர் வேற ஒரு பொம்பளை ஓடி போயிட்டாங்கிற மாதிரி ஓடி போயிட்டா எப்படி ஒரு புலம்பு புலம்பாங்க, ஐயோ எங்கள் அக்கா அனாதையா போச்சுன்னு அதே மாதிரியே புலம்புறாங்க.
இல்லை, அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி யூகே போட் யூகேவோட போட்ட ஒப்பந்தம் மிகப்பெரிய வெற்றின்னு பயங்கரமாக பேசியிருந்தாங்க.
ஆ ஆ ஆ இதுல இன்னொருத்தர் ஒருத்தர் நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு பொருளாதார அறிஞர் ஒருத்தர், ஆ மோடி வந்து ரிட்டாலியேஷன் ஆரம்பிக்க போறாருன்னு பேசி காலையில இந்த வீடியோ பார்த்துட்டு நியூஸை திறக்கிறேன், ராய்டர்ஸ் போட்டேன், அந்த மாதிரி பெட்ரோல் வாங்குறது நிறுத்திட்டாங்க. இவனு இவனுங்க வந்து இங்கே தம் கட்டிட்டு அவருக்காக கட்டு கடந்து உருள்றானுங்க தரையில. அவர் சிம்பிளா வந்து அமெரிக்கா காலில் விழுந்துட்டு போறாரு. காலில் விழுறாருன்னா அதானியை காப்பாற்றி ஆகணும், அங்கே கேஸ் இருக்கு. நீங்க டாலர்ல ட்ரேடு இது இதெல்லாம் பண்ணுனா அவர் ஊரை விட்டு தாண்டி போக முடியாது, புள்ள புள்ள குட்டியை கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருவான்றதுனால அவங்க சரண்டர் தான் ஆவாங்க. அது
இப்போ இதில் இப்போ நீங்கள் வந்து எக்ஸிஸ்டிங் கண்டிஷன் என்னங்கிறது ரொம்ப சொல்லிட்டீங்க. இது ஒரு கோமா ஸ்டேஜில் இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம்,
இப்போ நம்ம வந்து குளோபல் சவுத் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஏன் வந்து சைனாவோடையும் ரஷ்யாவோடையும் நெருக்கத்தை அதிகப்படுத்தி நம்மளுடைய இருப்பை வந்து தக்க வச்சுக்கலாம் இல்லையா?
ம்
ஆல் ஆல்டர்னேட் எக்கானமி நோக்கி நகரலாம் இல்லையா? அதை வந்து இவங்க செய்வாங்களா?
செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட ப்ரையாரிட்டி வந்து நாட்டின் வளர்ச்சின்னு இருந்ததுன்னு சொன்னால் அந்த முடிவை எடுக்க முடியும், மக்கள் ஒத்துழைப்பாங்க.
இல்லை, இப்போ பிரம்ம பிரம்மபுத்திரால வந்து சீனா டேம் கட்டுறேன்னு சொல்லப்போ ரொம்ப சாஃப்டாக தானே போகிறாங்க, மீடியாக்களே அமைதியாக தானே போகிறாங்க, கட்ட போகிறாங்க, ரைட்.
டேம் கட்டுது. ஆமாம்,
அது அதுக்கப்புறம் ஜெய்சங்கர் போயிட்டு வர்றாரு. இப்போ சீனா சீனாவை எதிர்த்து நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்கிறது யதார்த்தமான சொல்.
ஜெய்சங்கர் அதை முன்னிரும்பே ஒத்துட்டு இருக்காரு. அவங்க நம்மளோட நாலு மடங்கு பெரிய பொருளாதாரம், நம்ம போய் அவங்கள்ட்டெல்லாம் வம்புக்கு நிற்க முடியுமா, என்னங்க பேசுறீங்கன்னு சொல்லி ஒரு ஒரு வீடியோ பேசுனதை நான் கேட்டிருக்கிறேன். அது இவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனை என்னவென்றால், இவருக்கு வந்து நீங்கள் ரஷ்யாவோடு சீனாவோடு ஒரு ஒத்துழைப்போட நீங்கள் செய்ய முடியும். ரஷ்யா சீனா கூப்பிட்டாங்க.
பிரிக்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணலாம்.
பிரிக்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது இல்லாமல் சீனா வந்து இவருக்கு வந்து அழைப்பு கொடுத்தது, இந்தியாவுக்கு வந்து அழைப்பு கொடுக்குது. எதுக்குன்னா அமெரிக்கா அந்த மாதிரியான ஒரு ஒரு வரி தீவிரவாதத்தை வந்து செய்கிறாங்க, இதை நம்ம சேர்ந்து ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்னு. இவர் அதெல்லாம் உன் கூடலாம் ஜோடி சேர மாட்டேன் அப்படின்னு ஒரு அமெரிக்கா எட்டி உதைச்சாலும், இப்போ பாஜக எட்டி உதைச்சாலும் பாஜகவின் அடிப்படைகள் வந்து பாஜக காலை கட்டி பிடிச்சிட்டே இருக்காங்களே, டிடிவி தினகரன் இருக்கட்டும், மற்ற அந்த அந்த கூட்டத்தில் இருக்கவங்கெல்லாம், அந்த கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் வந்து பாஜகவே சரணம்னு போகிறாங்கல்ல.
ஆமாம்,
பாஜக தனது கூட்டணி கட்சிகளை எப்படி நடத்துதோ அமெரிக்கா பாஜ இந்தியாவை அப்படித்தான் நடத்துறாங்க.
ஓகே,
பிரிக்ஸ் கரன்சி அப்படின்னு ப்ரப்போசலை வைக்கிறாங்க. அப்போ வந்து ட்ரம்ப் சொல்றாரு, பிரிக்ஸ் கரன்சி எல்லாம் அதெல்லாம் பண்ணினா பிடிச்சி நசுக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஜெய்சங்கர் அவசர அவசரமா சொல்றாரு, பிரிக்ஸ் கரன்சியில பங்கேற்கிறத பத்தி இந்தியா எந்த யோசனையும் எங்களுக்கு இல்லைன்ட்டார்.
de-dollarisation we have.
Ajay அப்படியெல்லாம் இல்லவே இல்லை, நாங்கள் போவே இல்லைன்னு சொல்லி உடனே அவன் அவன் சொன்ன உடனேவே இவங்க வந்து பத்திரம் எழுதி கொடுத்துட்றாங்க, இல்லை நாங்கள் அப்படி கிடையாதுன்னு சத்தியம் பண்ணிடுறாங்க குலசாமி மேலே. ஸோ இது அந்த மாதிரியான ஒரு முனைப்பை காட்டுறதே இல்லை இவங்களுக்கு. அது பயமா இருக்குது. அமெரிக்காவை பகைச்சுக்கிறதுங்கிறது இவங்க நண்பர்களோட தொழில் வளர்ச்சிக்கு அது ஒரு பெரிய முட்டுக்கட்டை. அது
ஸோ
அதனால அதை அவர்கள் செய்யவே மாட்டாங்க.
இப்போ எப்படி இருந்தாலும் அமெரிக்கா இவங்களுக்கு உதவ போகிறது இல்லை.
அவ்வளோ போகிறதில்ல.
ஐரோப்பாவோ யூகேவோ இல்லை இவங்க எந்த பாலிசி நேட்டோவோ நேட்டோவை நம்பி நீ ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தெரியுது.
ஆமாம், ஐரோப்பிய நாடுகள் நம்பி
இப்போ ஏன் வந்து இப்போ ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்குமான பாரம்பரியமாக ஒரு நல்ல உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவை இன்னுமே பலப்படுத்தலாம். அதே சமயத்தில் சீனாவோடு பல முரண்பாடுகள் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக விட்டு கொடுத்தா, ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்த்தா நம்மளோட பலமான இருக்கும் கூட சண்டைக்கு போகிறதுங்கிறது பெரிய ஆபத்து, பெரிய டேமேஜ் ஏற்படுத்திடும்.
ஆமாம்
ஸோ அப்போ அந்த பிரிக்ஸோட இன்னும் தன்னை வலுப்படுத்திக்கிறதான ஒரு நல்ல டிப்ளமசியாக இருக்கும்.
இருக்கும். ஆனால் இவங்க அமெரிக்காவுக்கு பயப்படுறாங்கல்ல. அதாவது ஒரு ஒரு சிக்கல் என்னன்னா, இப்போ கோழைகள் கூட வாழ்ந்துடலாம், வீரர்கள் வாழ்ந்துடலாம். சிக்கல் வீரன் மாதிரி வேஷம் போட்ட கோழை கோழை கூட சண்டைக்கு போயிடுவான். வீரனை போல வேடமிட்ட கோழையால் சண்டைக்கு போக முடியாது முடியாது ஏன்னா தெரியும் இப்போ கோழை இது இது ஒரு இது ஒரு பிரச்சனை. அது ரெண்டாவது முக்கியமாக நான் பார்க்குறது அதானி. செல்ஃபிஷ் இன்டென்ஷன் இருந்ததுன்னா, நீங்கள் சுயநல நோக்கம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தற்காலிகமாக ஒரு டேமேஜுக்கு தயாராவீங்க. பட் டேமேஜ் வந்து மக்களுக்கு வரணும், அதானிக்கு வரக்கூடாதுங்கிறது உங்களுடைய பாலிசியாக இருந்தால் நீங்கள் அமெரிக்காவை உலகத்தில் வந்து பகச்சிக்கவே முடியாது. ஏன்னா இந்தியா சார்ந்து இருக்கிற பெரும்பாலான விஷயங்கள் அல்லது அந்த என்ஆர்ஐகளுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது ஆர்எஸ்எஸ்ல, என்ன அந்த அங்கே இருக்கிற அமெரிக்கா வாழ் இந்தியர்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது.
ஆமாம்
ஸோ அதெல்லாம் பிடிச்சி இவனுக்கு பல என்ஆர்ஐகள் ஆட்கள் வந்து இந்தியாவுக்கு போனால் எங்கே திருப்பி வர முடியாதான்னு பயந்துக்கிட்டு அப்பா அத்தா சாவு கூட வராதவங்களாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நெருக்கடி இருக்கும்போது அண்டு ஒரு குறைந்தபட்ச தைரியம் இல்லாதவர்கள் இவர்கள். ஆயிரத்தில் பேசலாம். இவங்க வந்து பிஆர் கம்பெனிஸ் இல்லைன்னு சொன்னால் இவங்க இதுதான் இருக்கிறதுலே கோழைத்தனமான ஆர்கனைசேஷன் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். ஸோ இவங்க இப்படி ஒரு துணிச்சலான ஸ்டெப்பை எடுப்பாங்கன்னு நான் நம்பலை. ஏன் நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, நேற்று ராத்திரி வரைக்கும் டாலரை ஒழிக்க போகிறாரு மோடின்னு சொல்லி பேசிட்டு இருந்தானுங்க இந்த மீடியாலாம், இந்த இந்த பஜனை கோஷ்டியெல்லாம். சத்தம் போடாமல் ஒரு வாரம் முன்னாடியே வாங்குறது நிறுத்தியிருக்கான் ரஷ்யாவோட. இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு பயந்துக்கிட்டு ரஷ்யாவில் வாங்குற ரஷ்யாவுடனான வணிகத்தை நீங்கள் நிறுத்துனீங்கன்னா ரஷ்யா எப்படி உங்களை நம்பும்? நாலு லட்சம் கோடி ரூபாய் இந்திய ரூபாயின் மதிப்பில் ரஷ்யா வந்து அந்த உக்ரைன் போருக்கு பிறகு இந்த இந்தியாவிட்டேருந்து இந்தியாவுக்கு பெட்ரோலை கொடுத்துட்டு இந்திய ரூபாயை வாங்கிக்கிட்டான். ஆனால் இந்த நாலு லட்சம் கோடியை எங்கே கொடுக்கறதுன்னு தெரில. இதை வச்சுக்கிட்டு எந்த வியாபாரமும் பண்ண முடியல. கடைசியாக என்ன சொல்லிட்டேன்னா, எப்பா நீ ஒன்று என் கரன்சியில் பண்ணு, இல்லை சீன கரன்சியில் பண்ணு, உன் கரன்சியே என்கிட்ட கொண்டு வராத விட்டுருன்ட்டான். இதுதான் இவர்கள் ரூபாயை கொண்டு வந்து நிறுத்தின லட்சணம். அவ்வளோ வேண்டாம், நம்ம மக்கள் இந்த மாதிரி இவ்வளோ டெக்னிக்கலாக போ போய் தேட மாட்டாங்க. நீங்கள் நீங்கள் விரும்பி பார்க்குற அந்த ட்ராவல் பிளாகர்ஸ் இருக்காங்கல்ல, ட்ராவல் பிளாகர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களோட வீடியோவிலே தேடி பாருங்க.
ஆமாம்
இந்தியாவினுடைய கரன்சிக்கு, இந்திய பாஸ்போர்ட்டுக்கு இந்தியர்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு அங்கே கேட்டு பாருங்க. அவங்ககிட்ட அவங்களோட வீடியோக்களில் தேடி பாருங்க. நான் நம்மளை விட பெட்டரான ஆன்சர் கிடைக்கும். ஏன்னா எவனாவது ஒரு பேக்கை தூக்கிட்டு வந்தால், அந்த குமார்னு ஒருத்தர், பேக் பேக்கர் குமார்னு ஒருத்தர் இருக்கார், ஈரோட்டுக்காரர். அவர் போகிற நாட்டில எல்லாம் என்ன பண்ணுறான்னா, இவர் மூஞ்ச பார்த்து இந்திய பாஸ்போர்ட்டை பார்த்து பிடிச்சி உட்கார வச்சுட்டு ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி செக் பண்ணுறான், நீங்கள் வந்து தங்கிடுவேன்னு சொல்லி.
அட பெரிய நாடு பண்ண த பிரச்சனை இல்லை தொடர், ஏதோ இப்போ பிரிட்டன்லேயோ அங்கேயோ பண்ணால் பரவாயில்ல. இத்தனோண்டு பதினஞ்சாயிரம் பேர் இருக்கிற பாலினேஷியன் தீவுகளில், மாலினேஷியன் தீவுகளில் அவரை பிடிச்சி நிறுத்துறாங்க.
நம்மளோட
தென் அமெரிக்கா நம்மளை விட பல படி கீழே இருக்கிற தென் அமெரிக்க நாடுகளில் வந்து அவருக்கு அவர் குரலை பிடிச்சி நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்குறாங்க. இது பல டிராவலர்ஸ் வந்து பல பேர் சொல்கிறாங்க. போர்ச்சுகீஸ் வந்து விசா கொடுத்துட்டு இருந்தான் இந்தியர்களுக்கு. இவனுங்க போர்ச்சுகீஸ் விசா எடுத்துகிட்டு போய் இந்திய மக்கள் ஐரோப்பாவில் வந்து ஓடி போயிடுறாங்கன்னு சொல்லிவிட்டு இப்போ அவங்களும் கொடுக்கறது இல்லை. ஏன் ஓடுறான்? எங்கேருந்து ஓடுறாங்க? குஜராத்ல இருந்து தான்
நார்த் இந்தியா முழுக்க தான் போயிருக்காங்க.
போறாங்க.
இப்போ அங்கே சங்கிலி போட்டு கட்டி கொண்டு வந்து ஃப்ளைட் இறக்கி விட்டது நார்த் இந்தியன்ஸ் தான் எல்லாரும்.
நார்த் இந்தியர்கள் தான். அதில் ஒரு ஒரு அது அதில் இருக்கிற இன் எவ்வளோ மோசமாக இருக்குங்கிறதுக்கான ஒரு துலக்கமான உதாரணம் அது. நாற்பத்தஞ்சு லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபாய் நீங்கள் அமெரிக்காவுக்கு கள்ளத்தனமாக போய் இறங்குறதுக்கு ஒரு ஆளுக்கு ஆகிற செலவு
நாற்பத்தஞ்சு லட்சம்.
நாற்பத்தஞ்சு லட்சம். அது வெவ்வேறு பாதைகள் வழியாக கூட்டிகிட்டு போவாங்க. ஒன்று உங்களை வந்து இங்கேருந்து துபாய், துபாயிலேருந்து ஒரு இது இல்லை இல்லை துபாயிலேருந்து ஆப்பிரிக்கா, ஆப்பிரிக்காலேருந்து ஒரு சவுத் தென் அமெரிக்க நாடு, அங்கேருந்து ரோட் டிரான்ஸ்போர்ட்டு, அதுக்கப்புறமா வந்து நடந்து நீங்கள் நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு போய் சேரணும்.
சவுத் அமெரிக்கா
இது ஒரு டாங்கி ரூட்டு. அல்லது கப்பல் க கடல் வழியாக கொண்டு போய் இறக்கி விட்ற ஒன்று, அல்லது கனடா வழியாக போய் இறக்கி விட்டு நீங்கள் பனியை தாண்டி போய் அமெரிக்காவில் போகிறது. இது கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல சேர்த்து விட்றோம். அங்கே ஏதாவது திருட்டுத்தனமாக தான் நீங்கள் வேலை பார்க்கணும். பெட்ரோல் பங்க்லேயோ மளிகை கடையில அந்த மாதிரி வேலை பார்க்க வேண்டிய இதில் அந்த அந்த இடத்துக்கு போகிறாங்க. யோசிச்சு பாருங்கள், ஒரு கோடி ரூபாய் இங்கே இருந்ததுன்னு சொன்னால் நீங்களும் நானும் மெட்ராஸில் குப்பை கொட்ட மாட்டோம். கையெடுத்து கும்பிட்டு போய் ஊரில் உட்காந்துருவோம், போதும்னு வர்ற வட்டியை வச்சுட்டு வாழ்ந்துடலான்னு சொல்லி.
வாழ்ந்துக்கலாம்.
ஆனால் வட இந்தியாவிலிருந்து மக்கள் லட்சக்கணக்கில் ஒரு கோடி வரைக்கும் செலவு பண்ணி தான் குடும்பத்தையே நான் மூணு கோடி நாலு கோடி செலவு பண்ணி குடும்பத்தோட அமெரிக்கா ஓடுறான்னா இந்த நாட்டின் மீது வெளிநாட்டுக்காரனுக்கு இருக்க மரியாதை இருக்கட்டும், ஓ இதயமான பகுதி பாஜக செழித்து வளர்ற பகுதிகளில் இருக்கிற மக்கள் ஒரு கோடி ரூபா தலைக்கு செலவு பண்ணி அமெரிக்காவுக்கு ஓடுறான்னு நீ நாட்டை எந்த லட்சணத்தில் வச்சிருக்க?
ஒரு பெரிய குரூப் ஆஃப் பாட்டாளி வர்க்கம் மொத்தமும் சவுத் இந்தியாவுக்கு வந்துருது.
ஆமா, நாற்பத்தஞ்சு லட்சம் இல்லாதவன், சிம்பிள் தொடர், நாற்பத்தஞ்சு லட்சம் இல்லாதவன் தமிழ்நாட்டுக்கு வந்துடுறான், இந்தியாவின் சிங்கப்பூருக்கு வந்துடுறான்.
மிடில் லெவலில் இருக்கிறதெல்லாம் சொத்தை வித்துட்டு வழி ஆ வந்துடுற. ஆமா,
ஆச்சா, நாற்பத்தஞ்சு ஐம்பது லட்சம் இது பண்றவங்க போயிடுறாங்க, படிக்க போயிடுறாங்க. ஆஸ்திரேலியா ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்கு பல்கலைக்கழகங்கள், தம் இந்தியாவில் இருக்கிற ஐந்து மாநிலங்கள் பேரை மென்ஷன் பண்ணி இங்கேருந்து வர்றவனுக்கு சீட்டு கொடுக்காதுன்னு இருக்கான் போன வருஷம். ஏன்னா இவனுங்க படிக்க வர்றேன்னு வந்து வந்துட்டு காலேஜுக்கு வராமல் கள்ளத்தனமாக போய் வேலை செஞ்சுட்டு எங்கேயாவது செட்டில் ஆயிடுறானுங்க, இவனை விடாதன்னு சொல்லியிருக்காங்க. ஹரியானா, யூபி, இந்த மாதிரி நான் குஜராத் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்கான், இந்த மா இதில் ஆட்களை வெளியில் விடாதன்னு.
ஆ
கணக்கு போட்டு பார்த்தோன்னு உட்காந்து யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க இதுக்கு மேலே ஒரு நாட்டை ஸ்பாயில் பண்ணவே முடியாதுங்கிற அளவில் கொண்டு போய் விட்டுருக்குறாங்க.
அது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணின ஒரு அறிவிப்பு தான். இனி ஒன்றை மதித்து எனக்கு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் ட்ரம்ப் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது. அண்ட் இன்னொன்று என்ன பண்ணுறான்னா, ஒழுங்கு மரியாதையாக என்னோட சோயாபீன்ஸை வாங்கு, உன்னோட விவசாயிகள் வயிற்றுல அடித்து என் உன்னோட ஐம்பது சதவீத விவசாயிகள் வயிற்றுல மண்ணள்ளி போட்டு, வாயில் மண்ணள்ளி போட்டு என்னோட ஒரு பர்சன்ட் விவசாயிகளை சப்போர்ட் பண்ணுன்னு கேட்குறான். வெளிப்படையானது. இவர்கள் கண்டிப்பாக அதை செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நித்தி ஆயோக்லேருந்து ஒரு அறிவிப்பு அந்த மாதிரி கொடுத்துட்டு சத்தம் போடாமல் அந்த பேப்பர் காண போச்சு. ரெண்டு சொல்லலாம் தோழர், நீங்கள் வந்து அதை அதை நல்ல இன்டென்ஷனோட செஞ்சீங்கன்னா நான் வச்சுக்கிறேன். அதாவது என்ன, ஏங்க ஆயில் எடுக்கிறோம், அதை அதை ப்ராசஸ் பண்ணி ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுவோம், புண்ணாக்க சீனாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு நீ ஒரு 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 இது இருந்துச்சுன்னா யோக்கியனா அதை சொல்லணும்ல. ஏன் ஒரு பேப்பரை பப்ளிஷ் பண்ணிட்டு திருட்டுத்தனமாக பின்னாடி வாங்குற? ஆக இவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு காலில் விழுறதுல இவங்களுக்கு பிரச்சனை இல்லை, கௌரவம் போயிடாம காலில் விழணும். கதவை சாத்திட்டு
இதே மாதிரி டைரி இண்டஸ்ட்ரியும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கட்டாயமாக பண்ணுவாங்க. இதை செஞ்சுட்டா என்ன பண்ண முடியும்? நீங்கள் இங்கே திருடினவன் வந்து இந்த ரேக்கில் திருடினவன் அந்த ரேக்கில் திருட மாட்டானா? சரண்டர்னு ஆகிப்போச்சு. இன்னொன்று, ட்ரம்ப் வந்து ஒரு ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு வியாபாரி. அந்த ஆள் அவன் தனக்கு வேண்டியதை வந்து அடிச்சு பிடுங்காமல்லாம் அவர் விட மாட்டார். அதனால இவங்க இவங்க இன்னொன்று இவர்களுக்கு வீரமும் கிடையவே கிடையாது.
கிடையாது.
ட்ரம்ப்பின் மீது நீங்கள் நான் ஃபேஸ்புக் போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன், அதே தான் இங்கேயும் சொல்லணும். அதிமுக காரர்கள் ஜெயலலிதா கிட்ட காட்டின விசுவாசத்தை, பயத்தை விட பல மடங்கு அதிகம் மோடி ட்ரம்பின் மீது காட்டுற விசுவாசம். கத்துறாங்க, ட்ரம்ப்னு பேரை சொல்லுன்னு சொல்றாங்க. உலக தலைவர் யாரும் சொல்ல பேர் வரமாட்டேங்குது, சீனா பேர் வரமாட்டேங்குது அவர் வாயில. பாகிஸ்தான் என்ன குதி குதிக்கிறாங்க, பாகிஸ்தான் ஆ ஒன்று ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன்றாங்கல்ல. சீனான்னு ஒரு பேர் வெளிப்படையா சொல்றாரு. மேப் உதவி கொடுத்து இடத்தை சுட்டி காட்டி இந்தியாவின் மீது அட்டாக் நடத்துறதுக்கு பாகிஸ்தானுக்கு உதவியது சீனா அப்படின்னு சொல்றாங்க. ஆய்வாளர் இந்த மாதிரியான த ஃபோர்ஸ் மேகசின் சொல்லி ஒரு பத்திரிகை, அவர் பிரவீன் ஆயிருக்கார் இல்லையா? எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன பெருமைன்னா, அவர் நான் ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். ஆச்சா, எவனும் சீந்த மாட்டான்ப்பா அப்போல்லாம். அந்த இதில் சொல்கிறதெல்லாம் ரொம்ப வேலிடாக இருக்குன்னு பார்த்தா இந்த கரெக்டாக அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் அவர் மேலே வந்தார். ஏன்னா ஃபேக்டை சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் வந்து போரை நடத்துனது சீனா தாங்க, பாகிஸ்தான் இடம் கொடுத்துச்சு அவ்வளோதான் அப்படிங்கிறாரு. இங்கே நாடாளுமன்றத்தில் சொல்கிறாங்க சீனா தான் இந்த தொழில்நுட்ப உதவிகளை வழங்கியதுன்னு சொல்லி. பேச்சே இல்லை. சொல்லலாம்ல, சீனா இல்லைன்னா சொல்லணும்ல. அப்படிலாம் கிடையாதுங்க, நான் விசாரிச்சிட்டேன், உளவுத்துறை இருக்கு, சீனா கிடையாதுன்னு சொல்லணும்ல, அதுவும் சொல்லலை. நடுங்குறாங்க. ஆனால் வேஷம் மட்டும் வீரனோட வேஷம் போட்டிருக்காங்க.
ஒட்டுமொத்தமாக நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இந்தியாவினுடைய டோட்டல் டிப்ளமசி இந்த பத்து வருஷத்தில் மொத்தமாக சிதைஞ்சிருச்சு.
முடிச்சிட்டாங்க. இனி மீண்டெழ முடியாத அளவுக்கு சிதைச்சிருக்காங்க.
அதே மாதிரி பொருளாதாரமும் படிப்படியாக ஒட்டுமொத்தமாக எந்த விதமான பேஸுமே இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷனே இல்லை, ஒரு எக்கானமியில் எல்லாமே ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆமாம், ஆயிடுச்சு.
நம்ம இப்போ அது அது அதனுடைய வெளிப்பாடாக ட்ரம்ப் பேசுறதுக்கு எந்த எதிர்வினையும் இல்லை, பாராளுமன்றத்தில் டிஸ்கஷனும் இல்லை, பார்லிமெண்ட்டுக்கு வரவும் மாட்டேங்கிறாரு.
எல்லாரும் மோடியை பார்த்தா போதும் பார்லிமெண்ட் ஒரு தடவை வர சொல்லுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது.
கேட்குறாரு. ஆமாம், ஓடிடுறாரு. இல்லை தவிர கிட்டத்தட்ட சோமாலியா மாதிரியான ஒரு சூழலை சோமாலியா ஆகுறதுக்கான எல்லா கிரவுண்ட் ஒர்க்கையும் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்பு சேர்த்து இப்போ நாம் வந்து விளைச்சல்லேருந்து நாம் சாப்பிடல, வயலை விற்று சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதாவது நம்முடைய ரிசோர்ஸை காலி பண்ணி தான் சர்வைவ் ஆகுதே தவிர மற்றபடி இது வந்து இந்த பொருளாதாரம் இப்போ முழிச்சுக்கிட்டாலாவது நாம் வந்து நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தை ஸ்பாயில் பண்ணி இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதான் யதார்த்தம். வெறுமனே இங்கிலீஷ் மீடியா சொல்கிறத இதெல்லாம் வச்சு இந்த இந்த மீடியா ப்ராப்பகண்டா, சோஷியல் மீடியாவில் ஆம்ப்ளிஃபை ஆகிற செய்திகளெல்லாம் நம்பிக்கிட்டு நாம் வாழ்ந்துட வேணாம். நிலைமை நாம் நினைக்கிறதையெல்லாம் விட பன்மடங்கு மோசமாக இருக்குது. இந்த யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டால் அன்றி நாம் நாம் முடியறதில்லை. அடுத்த தலைமுறைக்கு வந்து எதிர்காலம்னு ஒன்று கிடையாது. சோமாலியா மாதிரி நாடு மாறுறதுக்கு உண்டான எல்லா அடிப்படை வேலைகளும் நடந்து முடிஞ்சாச்சு.
ரொம்ப கனமான சொல்ல சொல்லியிருக்கீங்க. சோமாலியா அளவுக்கு நம்மளுக்கு வந்து தள்ளுறதுக்கு இவங்க வந்து த ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது வேதனையாக இருக்குது. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் விழிப்புணர்ச்சி வந்து எந்த அளவுக்கு இதில் வந்து ஒரு பயனளிக்குது அப்படின்னா, எப்படி இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், இடதுசாரிகள் அவங்க இது குறித்து ஒரு கேள்வியை எழுப்புவாங்க. அது ஒரு பெரிய நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்.
அது நடக்கும்னு நானும் நம்புகிறேன். ஏன்னா இந்தியாவிலே பல வ வறு வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க சப்சஹாராவை விட, அதாவது ஆப்பிரிக்காவின் வறிய நிலப்பரப்பை விட கடும் வறுமை இந்தியாவில் இருக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
நம்ம
விரைவில் அது வரும்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் சீக்கிரம் மக்கள் இதை உணரணுங்கிறது தான் நம்முடைய வேண்டுகோள்.
பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர். ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.